அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அவசர காலகட்ட ஒப்பந்தத்தின் கீழ் எடுத்த நடவடிக்கைகளே இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றமைக்கான காரணம் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. இந்தியா சட்டவிரோத மீன்பிடி முறைமையை பயன்படுத்துவதே பிரச்சினைக்கான காரணம், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பதில். தேவேந்திரமுனை படகு விபத்தில் இருவர் உயிரிழப்பு, இருவர் பாதுகாப்பாக மீட்பு. சட்டத்துக்குட்பட்ட ஊழல் மோசடியற்ற நாடு உருவாக்கப்படும். நாட்டை புதிய தளத்துக்கு உயர்த்துவதே அரசாங்கத்தின் நோக்கம். ரயில் நிலையங்களை நவீனமயப்படுத்தும் திட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி தெரிவிப்பு. ஷானிக்கு மீண்டும் சிஐடி பணிப்பாளர் பதவி. சர்க்கிள் ஆஃப் ட்ரீம்ஸ் தலைமைத்துவ மாநாடு தென்னாப்பிரிக்க முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பேக்கி தலைமையில் ஆரம்பம். இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்த ஈரானியர்களுக்கு அரச மரியாதை. பங்களாதேஷுக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை வெற்றி. தோல்வியின் பொறுப்பையேற்ற நஜ்முல் ஹுசைன் டெஸ்ட் தலைமைத்துவத்திலிருந்து ராஜினாமா.
இனி விரிவான செய்திகள். அவசர நிலை காலகட்ட ஒப்பந்தத்தின் கீழ் எடுத்த நடவடிக்கைகளே இந்திய மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்படுகின்றமைக்கான காரணம் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ஜூன் இருபத்தைந்து தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு மார்ச் இருபத்தொன்று வரையான அவசர காலகட்டத்தின் விளைவுகள் இந்திய இலங்கை உறவுகளில் இன்றும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. அவசர நிலை பிரகடனத்தின் ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தியை குறிக்கும் வகையில் புதுடில்லியில் பாரதிய ஜனதா கட்சியினால் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்தார். அன்று இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி இலங்கையுடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட போது பாக்கு நீரிணை பகுதியில் இந்திய மீனவர்கள் மீன்பிடிப்பதற்குரிய நலன்களை கருத்தில் கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அந்த அவசர காலகட்டத்தில் மிகப்பெரிய முடிவுகள் கூட கலந்தாலோசனைகள் இன்றி எடுக்கப்பட்டதாகவும் அதனால் இப்போது எமது மீனவர்கள் இலங்கைக்கு அருகில் செல்லும் போது கைது செய்யப்படுகின்றனர். இதற்கு காரணம் அந்த அவசர நிலை காலகட்ட ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கைக்கு அருகில் எமது மீனவர்களுக்கு இருந்த உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுத்தமையே ஆகும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் விளைவை தற்போது தமிழகத்தில் உணர முடிவதாகவும் கச்சத்தீவை இலங்கைக்கு இரக்கமற்ற முறையில் தாரை வார்த்தமை தொடர்பில் காங்கிரஸ் மீது குற்றம் சுமத்தி பிரதமர் நரேந்திர மோடி மார்ச் முப்பத்தோராம் திகதியன்று கருத்து வெளியிட்டிருந்தார் எனவும் அவர் தெரிவித்தார். அந்த அவசர நிலை இந்தியா மீதான பூகோள பிம்பத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதோடு ஜனநாயக ஆட்சியை அழித்துவிட்டது எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சரின் கருத்து தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இந்த கச்சத்தீவு பிரச்சனை என்பது அது இன்று நேற்றல்ல, எங்களுக்கு மாத்திரமல்ல, சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச ரீதியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலேயே இன்றைக்கு சர்வ கச்சத்தீவு எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பிரச்சனை தொடர்பாக சாதாரண தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தாங்களுடைய அரசியல் வாக்குறுதியாக, தேர்தல் வாக்குறுதியாக பயன்படுத்தி வருவது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் அண்மையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் இவ்வாறான கருத்துக்கள் கூறியிருப்பது உண்மையே மன வருத்தத்துக்குரிய விடயமாகும். ஏனென்றால் அவர் ஒரு ராஜதந்திரி. அப்ப அதனால வேண்டி அவருக்கு தெரியும் இலங்கையில் இருக்கின்ற பிரச்சனை என்னென்று. அப்ப இங்கு வருகின்ற மீனவர்களை நாங்கள் எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப கைது செய்யப்படுவது, அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான காரணம் இருக்கின்றது. இதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மத்திய அரசாங்கம் கூட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. இவ்வாறான பொட்டம் ட்ரோலிங் பாவிப்பது இல்லை என தமிழ்நாட்டு அரசாங்கம் கூட கொள்கை அளவில் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் மிகவும் மிகவும் அன்பாகவும் வினயமாகவும் கேட்டுக்கொள்வது, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரே, உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த இழுவை மடி படகுகள் மூலமாக கடலுக்கும் இலங்கைக்கும் இலங்கையில் வாழுகின்ற மக்களுக்கும் என்ன நடக்கின்றது என்று. நாங்கள் இதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். மீண்டும் இந்த கச்சத்தீவு என்பது இன்றைக்கு இலங்கைக்கு சொந்தமானது, அது எங்களுக்கு சொந்தமானது. இலங்கையில் வாழுகின்ற இரண்டு கோடியே இருபது லட்சம் மக்களுடைய இறைமை அது. அப்ப அந்த இறைமையை பறிப்பதற்கான நடவடிக்கைகள் யாராலும் எடுக்க முடியாது.
சட்டத்துக்கு அடிபணியும் மற்றும் ஊழல் மோசடியற்ற நாட்டை உருவாக்குவதற்காகவே தமது அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் அரசாங்கத்தின் புதிய செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். நூறு ரயில் நிலையங்களை நவீனமயப்படுத்தும் ட்ரீம் டெஸ்டினேஷன் திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்துள்ள தனியார் பிரிவின் ஆதரவுடன் அரச தனியார் இணை திட்டமாக இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. விசேட தேவையுடைய பிரஜைகள் உள்ளிட்ட அனைவரதும் பாதுகாப்பு மற்றும் நலன்களை கருத்தில் கொண்டு தூய மற்றும் அழகான ரயில் நிலையங்களை உருவாக்குவது இதன் நோக்கமாகும்.
දීර්ඝ කාලයක් අපේ රට එක තලයක එක
நீண்ட காலமாக எமது நாடு ஒரே நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே தற்போது எம்மால் அந்த நிலைமையில் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள முடியும். தற்போது காணப்படுகின்ற நிலைமையில் மறுசீரமைப்புகளை மேற்கொள்வது எமது நோக்கமல்ல. நாம் எமது நாட்டினை புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும். அவ்வாறு என்றால் என்ன? சட்டத்தை மதிக்கும் சமூகத்தினை நாம் உருவாக்க வேண்டும். மக்கள் சட்டத்துக்கு அச்சப்பட வேண்டும். எனினும் தற்போதைய நிலைமையில் மக்கள் சட்டத்துக்கு அடிபணிவதும் இல்லை, சட்டத்துக்கு அஞ்சுவதும் இல்லை. நாம் இந்த நாட்டினை புதிய நிலைமைக்கு கொண்டு செல்கின்றோம். மக்கள் சட்டம் தொடர்பில் அச்சப்பட வேண்டும். அத்துடன் அவர்கள் சட்டத்துக்கு அடிபணிய வேண்டும். ஊழல் மோசடிகளில் ஈடுபடுவதற்கு மக்கள் அச்சப்பட வேண்டும். இன்று செய்திகளை பார்க்கின்ற பொழுது அவ்வாறான தகவல்களே வெளிவருகின்றன. ஊழல் மோசடிகள் தொடர்பில் சிந்திப்பதற்கு கூட மக்கள் அச்சப்பட வேண்டும். நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடுவது தொடர்பில் அச்சப்பட வேண்டும். நாம் நாட்டை புதிய நிலைக்கு கொண்டு செல்வதாக இருந்தால் அரசாங்க ஊழியர்கள் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறும் நிலைமையை உருவாக்க வேண்டும். அது தொடர்பில் நாம் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். பொது போக்குவரத்து கட்டமைப்பில் எமது நாட்டில் அதிக அளவிலான விபத்துக்கள் இடம்பெறுகின்றன. அதனால் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றன. எனவே இந்த நிலையில் பயணிப்பதா அல்லது நாட்டினை வேறு நிலைக்கு கொண்டு செல்வதா? இதனாலேயே நாம் வீதி போக்குவரத்து சட்ட விதிமுறைகளை பலப்படுத்தி வருகின்றோம். பஸ் என்றால் அது பஸ்ஸாக இருக்க வேண்டும். பஸ் என்று கூறிக்கொண்டு வேறு எதுவும் இருக்க முடியாது. சில இடங்களில் சிறிதாக சில ராஜ்யங்களை உருவாக்கி கொண்டுள்ளனர். பஸ் உரிமையாளர்களுக்கு ஒரு ராஜ்யம், புறக்கோட்டை வர்த்தகர்களுக்கு மற்றும் ஒரு ராஜ்யம். இவ்வாறு சிறிய அரசாங்கங்களை அவர்கள் நாட்டுக்குள் உருவாக்கி கொண்டுள்ளனர். இவை அனைத்தையும் நாம் நீக்குவோம். மக்களினால் தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு அரசாங்கமே நாட்டில் இருக்கின்றது. எனவே வீதி போக்குவரத்து விதிமுறைகளை ஒவ்வொரு இடங்களில் சிறிய ராஜ்யங்கள் உருவாக்கி கொண்டு செயற்படுத்த முடியாது. நாம் பொது போக்குவரத்து கட்டமைப்பினை பலப்படுத்துவதை போன்று அதற்கான சிறந்த சட்ட விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். நாம் சிறிய பொருளாதார கட்டமைப்பு கொண்ட ஒரு நாடு. வாகனங்களுக்காக அதிகளவிலான டொலர்களை செலவிடுகின்றோம். எமது நாட்டின் பொது போக்குவரத்து சேவையை நாம் செயற்திறனாக மாற்ற வேண்டும். ஒரு வருடத்துக்கு வாகனத்துக்கு செலவிடும் பணத்தை குறைக்க முடியுமாக இருந்தால் அது மிகவும் முக்கியத்துவமானது. நாட்டின் பொது போக்குவரத்து கட்டமைப்பினை மேம்படுத்தி நாட்டினை உயர்நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். அரசாங்கம் என்ற வகையில் எம்மால் மேற்கொள்ள முடியுமான முதலீடுகள் தொடர்பில் நாம் சிந்திக்கின்றோம். அதேபோன்று தனியார் பிரிவினருக்கும் முதலீட்டுக்கான கதவுகளை திறந்துள்ளோம். எனவே ஓர் பலமான பொது போக்குவரத்து கட்டமைப்பினை உருவாக்க ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன்.
පැරණි තලයේ සිට නව තලයකට අපි ඔසවා
வீதி பாதுகாப்பு செயற்திட்டத்தினை போக்குவரத்து அமைச்சர் இதன்போது ஜனாதிபதியிடம் கையளித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழ் உள்ள ஐம்பத்தி இரண்டாயிரம் ஏக்கர் மக்களின் காணிகள் மற்றும் விவசாய நிலங்களை விடுவிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். முல்லைத்தீவுக்கு இன்று விஜயம் மேற்கொண்டிருந்த போது பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
මුලතිව් දිස්ත්‍රික්කයේ
முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாயம் செய்த காணிகள், மக்கள் பயன்படுத்திய காணிகள் ஆரம்ப கட்டமாக வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் விடுவிக்கப்பட வேண்டிய ஐம்பத்தி இரண்டாயிரம் காணிகள் உள்ளன.
ජනතාව භාවිතා කරපු ඉඩම් මූලික වශයෙන් අක්කර පනස් දෙදාහක් තියෙනවා වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් නිදහස් කරන්න. ඒවා නිදහස් කිරීම සඳහා මේ වැඩ කටයුතු ආරම්භ කරලා තියෙනවා.
அவற்றை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
අපි රජයක් විදිහට ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ නිලධාරීන් එක්ක සාකච්ඡා අපිට ඉක්මනින්ම මේ අක්කර පනස් දෙදාහ ජනතාව වෙත නිකුත් කරන්න නැවත ලබා දෙන්න ඒ ක්‍රියාදාමය පටන් ගන්න.
அரசாங்கம் என்ற வகையில் நாம் ஜனாதிபதி செயலகத்திலும் பாராளுமன்றத்திலும் அதிகாரிகளோடும் கலந்துரையாடி வெகு விரைவாக ஐம்பத்தி இரண்டாயிரம் ஏக்கரை மக்களுக்கு வழங்கும் செயற்பாட்டை ஆரம்பிக்க முடியும். தற்போது ஐம்பத்தி இரண்டாயிரம் ஏக்கர் காணி விடுவிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒன்பதாயிரம் ஏக்கர் காணி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. வனவள திணைக்களத்துடன் கலந்துரையாடி அதனையும் விடுவிக்க எதிர்பார்க்கின்றோம்.
දැනටමත් තීරණය කෙරුණු අක්කර පනස් දෙදාහ නිදහස් කරන්න.
வடக்கிலும் தெற்கிலும் காணி மக்களுக்கு உரித்தாக இருக்க வேண்டும்.
අක්කර නවදාහක් තව නිදහස් කියලා සාකච්ඡාවක් තියෙනවා.
இந்த காணிகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கோ எனக்கோ சுமந்திரனுக்கோ வேறு யாருக்கோ உரித்து இல்லை.
ඒ දැනටම වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව වන දෙපාර්තමේන්තුව කරලා ඒ ඒ තීරණත් ඉවර කරනවා.
நாம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கம். நாம் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே ஆட்சி அமைத்துள்ளோம்.
උතුරෙන් දකුණෙන් ඉඩම් අයිති වෙන්න ඕනේ.
அதற்கான பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
දැන් වැඩ කටයුතු පටන් අරන් තියෙනවා.
ஹல்துமுல்ல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பூனாகல கபர்கல தோட்டத்தில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு மாக்கந்த தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுக்கும் இரண்டாம் கட்ட பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன.
அல்துமுல்ல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பூனாகல கபரகல தோட்டத்தில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு மாக்கந்த தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ள எழுபத்தி இரண்டு குடும்பங்களில் ஐம்பது குடும்பங்களுக்கான வீடுகள் நிர்மாணிக்கும் இரண்டாம் கட்ட பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், பாராளுமன்ற உறுப்பினர்களான கிட்னன் செல்வராஜ், அம்பிகா சாமுவேல், ரவீந்திர பண்டாரு ஆகியோர் கலந்து கொண்டு நிர்மாணப் பணிகளில் தமது ஆதரவினை வழங்கியிருந்தனர். இந்த வருடம் மார்ச் மாதம் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கான முதலாம் கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதுடன் கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்ட பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் செய்து கொண்டுள்ள உடன்படிக்கை நீடிக்குமா? தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொள்கை பரப்பு செயலாளர் சட்டத்தரணி என் காண்டீபன் நியூஸ்லைன் நேர்காணலில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
சங்கோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் வைத்துக் கொண்ட ஒப்பந்தம் எதிர்வரும் காலங்களில் நீங்கள் சொன்னது போல மக்களுக்கு எதிரான ஒரு அரசியல் நடவடிக்கையாக இருந்தால் நிச்சயமாக அது மக்களுடைய அந்த எதிர்ப்பை நாங்கள் சம்பாதிக்க வேண்டி வரும். குறிப்பாக நாங்கள் ஒரு கொள்ளை உடன்பாட்டில் கையெழுத்து வைத்ததற்கு பிறகுதான் இந்த விடயங்களுக்கு நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு ஒன்றுபட்டிருக்கிறோம். அது சார்ந்து இப்போ விமர்சனங்கள் வர வந்து கொண்டிருக்கிறது தான். அவை பற்றி இன்றைக்கு எங்களுடைய தலைவர் ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டிருக்கிறார். அவசர அவசரமாக அவருக்கு இந்த தகவல்கள் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். பல சபைகளிலே சில சில பிரச்சனைகள் எழுப்பப்படுவதாகவும் எங்களோடு செய்து கொள்ளப்பட்ட உடன்பாட்டுக்கு மாறாக சில முடிவுகள் எட்டப்படுவதாகவும் செய்திகள் எங்களுக்கு அந்தந்த பகுதிகளிலிருந்து கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
அதாவது நீங்கள் இந்த கட்சியில் செய்து கொண்ட ஒப்பந்தம் மீறப்படுகின்ற பொழுது அமைக்கப்பட்ட அந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஏதாவது முயற்சிகள் நீங்கள் ஈடுபடுவீர்கள்?
அது தலைவர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இது இதே வசனத்தில் சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்தவரையில இந்த கொள்ளை உடன்பாட்டை மீறுகிறேன் என்று சொன்னால் எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் எங்களுடைய அந்த ஆதரவை விலக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழலுக்குள்ள தள்ளப்படுவோம். எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் ஒரு உடன்படிக்கையை கொள்கை அளவில் மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு அந்த பேப்பர்ல இருக்கிறது என்னவோ அதுதான் முக்கியம்.
யாழ்ப்பாணம் பலாலியில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த இரு வேறு ஆலயங்கள் பொதுமக்கள் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் பலாலியில் முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயத்தில் ராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்த நாகதம்பிரான் ஆலயம் நேற்று பொதுமக்கள் பாவனைக்காக முழுமையாக விடுவிக்கப்பட்ட நிலையில் இன்று பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. பலாலி நாகதம்பிரான் ஆலயத்தின் விக்கிரகங்கள் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பிரதிஷ்டை செய்யப்பட்டு நிர்வாகத்தினருக்கு மாத்திரம் வழிபடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து நேற்று முழுமையாக விடுவிக்கப்பட்டு பொதுமக்கள் இந்நேரமும் சென்று வழிபடுவதற்காக கையளிக்கப்பட்டது.
இப்போ வந்து பதிவில்லாமல் எங்களை ஒப்பனா எந்த நேரமும் வந்து போகக்கூடியதாக விட்டது நல்ல விஷயம். அது அரசாங்கத்துக்கு அது நன்றி சொல்ல வேணும். ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கிறேன். தீச்சந்தி பலாலியிலிருந்து நேராக போகிற யாழ்ப்பாணம் போகிற ரோட்டு விட்டு இருக்கிறார். அதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
இந்த ஊர் எங்கட பிறந்த மண், எங்கட கோவில், நாங்கள் அந்த காலம் கூடி வழிபட்டுறாங்க. இந்த கப்பல பேர் வயது வந்தாக்கள் கூடி கஷ்டத்தோடு நடக்க மாட்டேன் கூடி வந்திருக்கிற நாலு கும்பிட்றோம்.
இதனிடையே உயர் பாதுகாப்பு வலயத்தில் காணப்பட்ட யாழ்ப்பாணம் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டது. தற்போதும் ஆலயத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் மக்கள் நேற்று முன்தினம் சென்று வழிபட்டு வந்தனர்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. சர்க்கிள் ஆஃப் ட்ரீம்ஸ் மாநாடு கொழும்பில் இன்று நடைபெற்றது. இதற்கு தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ ம்பெக்கி தலைமை தாங்கினார். நாளைய நாட்டிற்கு சிறந்த தலைவர்களை உருவாக்கும் நோக்கில் கொழும்பில் உள்ள Cinnamon Life at City of Dreams ஹோட்டலில் இன்று பிற்பகல் இந்த தலைமைத்துவ மாநாடு ஆரம்பமானது. வணிகம், தொழில் முனைவு, விளையாட்டு உள்ளிட்ட பல துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டனர். தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது ஜனநாயக ஜனாதிபதியும் ஆப்பிரிக்காவின் புகழ்மிகு அரசியல் தலைவர்களில் ஒருவருமான தாபோ பெக்கியின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு சர்க்கிள் ஆஃப் ட்ரீம்ஸ் மாநாடு ஓர் வாய்ப்பாக அமைந்துள்ளது. இதன்போது தலைமைத்துவ கலந்துரையாடலில் பங்கேற்ற அதிதிகள் தங்களுடைய கேள்விகளை நேரடியாக தாபோ பெக்கியிடம் கேட்கும் வாய்ப்பும் வழங்கப்பட்டது. சமூகத்தில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள், புதிய சமூக போக்குகள் போன்ற கருப்பொருள்களை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அதிதிகளிடமிருந்து அதிக வரவேற்பும் கிடைத்தது. நிகழ்ச்சியை தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ ம்பெக்கி பார்வையாளர்களுடன் சுமூகமான உரையாடலிலும் ஈடுபட்டார்.
இதேவேளை நேற்று நடைபெற்ற கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் வருடாந்த மாநாட்டின் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ மெக்கி நல்லிணக்க பொறிமுறை தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
I must mention that, uh, as you would know, we have tried to follow developments in the sister republic of Sri Lanka from a distance.
சகோதர குடியரசான இலங்கையின் அபிவிருத்திகளை நாம் தொலைவிலிருந்து அவதானிக்க முயற்சித்துள்ளோம் என்பது உங்களுக்கு தெரியும் என்பதனை நான் குறிப்பிட வேண்டும். குறிப்பாக இருபத்தி ஆறு ஆண்டுகால உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்ற போது மனிதாபிமானத்துக்கு எதிரான இன முறுகல் குற்றங்களை தோற்கடிக்க போராடும் தென்னாப்பிரிக்க விடுதலை இயக்கத்தில் இருக்கும் நாம் இந்த நாட்டு மக்கள் நியாயமான பேச்சுவார்த்தையினூடாக இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொள்வார்கள் என எப்போதும் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தோம். எமது சொந்த எதிரியை தோற்கடிக்க போராடி கொண்டிருக்கும் வேளையில் இலங்கையின் சகோதர மக்கள் தமக்குள்ளேயே இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வார்கள் என்னும் நம்பிக்கை எப்போதும் எமது மனதில் இருக்கின்றது. எமது சவால்கள் தொடர்பில் நாம் அறிந்திருந்தாலும் இலங்கையில் மோதல்களை நிறுத்துவது தேசிய நல்லிணக்கம் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான மிகவும் தீவிரமான மற்றும் முக்கியமான தொடர் செயல்முறையூடாகவே முடியும் என்று எமக்கு தெரியும். நாம் செய்ததை இலங்கையில் செய்ய முடியும் என்று கூறவில்லை. ஏனென்றால் இரு நாடுகளுக்கும் இடையிலான நிலைமைகள், வரலாறுகள் மற்றும் பிற காரணிகள் வேறுபடுகின்றன. எவ்வாறாயினும் கொள்கை ரீதியிலாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் அதே சவால்களையே நாமும் எதிர்கொள்கின்றோம் என்று நினைக்கின்றேன்.
However, I think in principle, the challenge you face is the same challenge that we face.
கம்மெந்த நாட்டு மக்களின் தேவைகளை கண்டறிந்து நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்தை கடந்த ஒரு தசாப்த காலமாக முன்னெடுக்கின்றது. நாளை இதுபோன்று மற்றுமொரு வேலைத்திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ ம்பெக்கி தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. காலி எல்பிட்டிய கல்வி வலயத்தில் வலிவிட்டிய திவித்துர கல்வி கோட்டத்தின் அம்பேகம ஆரம்ப பாடசாலையில் அறுநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். கல்வியிலும் இணை பாட விதானங்களிலும் திறமையை வெளிப்படுத்தும் இந்த மாணவர்களுக்கு நூலகம் ஒன்று இல்லாதது பெரிய குறைபாடாகும். பாடசாலை சமூகத்தினரின் கோரிக்கைகளுக்கு அமைய முழுமையான வசதிகளை கொண்ட நூலகத்தை அமைத்துக் கொடுக்க கம்மெத்த நாளை பணிகளை ஆரம்பிக்க தயாராக உள்ளது. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ ம்பெக்கியின் தலைமையில் நாளை அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. கம்மெத்த பொது நிதியத்தின் பங்களிப்புடன் நிர்மாணிக்கப்படும் இந்த நூலகத்துக்கு தாபோ ம்பெக்கி நூலகம் என பெயரிடப்படவுள்ளது.
அனைத்து வசதிகள் இருந்த போதும் இந்த பாடசாலையில் நூலகம் ஒன்று இல்லாமை பெரும் குறைபாடாக காணப்பட்டது. அதனை நிவர்த்திக்கும் வகையில் நாளைய தினம் இந்த நூலகத்திற்கான அடிக்கல் நாட்டும் வைபவம் இடம்பெறவிருக்கின்றது. நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ எம்பெக்கியினால் அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது.
அதற்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. கம்மது நிதியுதவியினால் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பான தகவல்களை தொடர்ந்து வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலையின் வளாகத்திலிருந்து நான் கிறிஸ்டினா ரத்னம்.
செய்திகள் தொடர்கின்றன. மாத்தறை தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற படகொன்று சி ஆஃப் sri Lanka கடலில் விபத்துக்குள்ளாகிய நிலையில் மீனவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு மீனவர் காணாமற் போயுள்ளார். விபத்துக்குள்ள விபத்துக்குள்ளாகி உயிர் பிழைத்த மேலும் இரண்டு மீனவர்கள் மீட்கப்பட்டு தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஐந்து மீனவர்களை ஏற்றிக்கொண்டு தினேஷ் நான்கு எனும் ஆழ்கடல் மீன்பிடி படகொன்று தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று புறப்பட்டது. நிலப்பரப்பிலிருந்து சி எஃப் Sri Lanka வின் சுமார் இருபது கடல் மைல் தொலைவில் படகு கவிழ்ந்து ஆபத்தில் சிக்கியது. கவிழ்ந்த படகின் மேலேறி உயிர் பிழைத்த மீனவர் ஒருவரை மற்றுமொரு படகில் ஏற்றுவதற்காக மற்றுமொரு ஆழ்கடல் மீன்பிடி படகிலிருந்த ஒரு குழு இவ்வாறு செயற்பட்டது.
මොනාල පෙල්ලුනේ නැවෙ වැදිලායි.
கடற்றொழிலாளர் இவ்வாறு மீட்கப்பட்டார். குறித்த நபரை கரைக்கு கொண்டு வந்து கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு கடற்படையினர் நடவடிக்கை எடுத்தனர். அந்த குழு பயணித்த படகு ஒரு வர்த்தக கப்பலுடன் மோதியதால் விபத்து ஏற்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே காணாமல் போன எஞ்சிய மீனவர்களை தேடுவதற்காக பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று, வை பன்னிரண்டு ரக விமானம் ஒன்றை ஈடுபடுத்தி கடற்படை மற்றும் விமானப்படை இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்தன. இன்று பகல் இரண்டு மணியளவில் மீனவர்கள் இருவரது சடலங்களை கடற்படையினர் மீட்டதுடன் அதற்கு ஒரு சில மணித்தியாலங்களின் பின்னர் கவிழ்ந்த படகில் பாதுகாப்பாக இருந்த மற்றொரு மீனவரையும் பாதுகாப்பு பிரிவினர் மீட்டெடுத்தனர்.
விபத்து எவ்வாறு இடம்பெற்றது?
கடலில் பயணித்த வர்த்தக கப்பல் ஒன்று மோதி மீன்பிடி படகு விபத்துக்குள்ளானதாக உயிர் தப்பிய மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.
இஸ்ரேலுடனான யுத்தத்தில் உயிரிழந்த ஈரானியர்களுக்கு ஈரான் அரசினால் இறுதி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
ஈரானின் ஜனாதிபதி மசூம் பெசக்கியன் மற்றும் அரசின் உயர் அதிகாரிகளும் இறுதி நிகழ்வுகளில் பங்கேற்றிருந்தனர். உயிரிழந்தவர்கள் நினைவு கூறும் வகையில் கருப்பு ஆடை அணிந்து ஈரான் மக்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இனி விளையாட்டுச் செய்தி. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரினை இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை இன்னிங்ஸ் மற்றும் எழுபத்தி எட்டு ஓட்டங்களினால் வெற்றி பெற்றுள்ளது.
கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய பங்களாதேஷ் தனது முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை தனது முதல் இன்னிங்ஸில் நானூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றது. பங்களாதேஷ் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. பிரபாத் ஜெயசூரிய ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது போட்டி வெற்றி தோல்வியின்றி நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆட்ட நாயகன் மற்றும் தொடரின் நாயகன் விருதினை பெத்தும் நிசங்க பெற்றுக் கொண்டார். பங்களாதேஷ் டெஸ்ட் அணியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக நஜ்முல் ஹுசைன் போட்டியின் பின்னர் அறிவித்தார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.
News First.